32 கிலோ உள்ள லைட் வெயிட் பீரோ வந்து 5900 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். எங்கேயுமே கிடைக்காத இந்த மேட் ஃபினிஷ் வந்து நம்மளோட கம்பெனியோட பாலாஜி இண்டஸ்ட்ரியோட ஸ்பெஷலுங்க. கண்டிப்பா ஒரு லாக்கர் ஹெவியா பண்ணிக்கலாம், அதுலயே சீக்ரெட் லாக்கர் பண்ணிக்கலாம். யூஸ் பண்றவங்க மட்டும் தெரியற அளவுல சீக்ரெட் நிறையவே பண்ணிட்டு இருக்கோம். 300 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி 2000 ரூபாய் வரைக்கும் பண்ணிக்கலாங்க. உங்களை பாத்தீங்கன்னா A to Z எல்லா விதமான சைஸ்ல நம்ம கட்டில் பண்ணிட்டு இருக்கோம். கட்டில் ஆர்டர் கொடுத்துருக்கீங்கன்னா வித்தின் 3 டேஸ்ல நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம். 18 கேஜில 8000 ரூபாய் 10,000 ரூபாய் கடையில சொல்லுவாங்க. நம்மளோட ஃபேக்டரியில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 5500 ரூபாயில இருந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆர்டரா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்ல சிங்கிள் பீஸ் வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாம். ஃபுல்லாவே டேபிள்ங்க. ஸ்டீல்ல வந்து எல்லா சைஸ்ல டேபிள் பண்றோம். டைப் A to Z வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் டேபிள் பாத்தீங்கன்னா 2700 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 5000 ரூபாய் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கிறேன் சார்.
நம்ம ஸ்ரீ பாலாஜி இண்டஸ்ட்ரி எக்ஸாக்டா எங்க சார் லொக்கேட் ஆயிருக்கு?
பாலாஜி இண்டஸ்ட்ரீஸ் வேற எங்கங்க, Erode மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கு பிட்வீன்ல சூரம்பட்டி 4 ரோடுங்கிற இடத்துல இருந்து ஜெகநாதபுரம் காலனி தான் நம்ம ஃபேக்டரி அமைஞ்சிருக்குங்க.
ஓகே சார், இது பிசினஸ் நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
50 வருஷமா அந்த தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார். சார் இந்த ஸ்டீல் பீரோ மேனுஃபேக்சரிங் இருக்கீங்களா, இது எல்லாமே நீங்க ஓனாக தான் பண்றீங்க இல்லையா?
ஓனாவே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபேக்டரி இருக்குது, பிளஸ் நம்மளோட டிஸ்பிளே முன்னாடியே வச்சிருக்கிறோம். நீங்க எப்போ வேணாலும் நம்ம கம்பெனிக்கு வரலாம். 7 டேஸ் நம்ம கம்பெனி ஓப்பன்ல இருக்கும். எப்போ வேணாலும் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். என்ன மாதிரி ஷீட் யூஸ் பண்றோம் எல்லா இதுவுமே நீங்க பாத்துக்கலாம்.
இப்போ ஆடி வந்துருச்சுங்க சார். இப்போ ஆடிக்காக ஆஃபர்ஸ் ஏதாவது கொடுக்குறீங்களா?
நம்ம கம்பெனில எல்லாமே Wholesale தான் பண்றோம். அதுவே ஒரு ஆடி ஆஃபர் போல தான் உங்களுக்கு. இதுக்குன்னு தனியாக ஆடி ஆஃபர் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க டைரக்டா ஃபேக்டரி வாங்க.
ஓகே
எந்த ஒரு லைட் 32 கிலோ உள்ள லைட் வெயிட் பீரோ வந்து 8 ரூபா 8500 9000 ரூபா போயிட்டு இருக்க இடத்துல நம்ம ஒரு 5900 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஓகே. மற்ற பக்கமுக்கும் நம்ம பக்கமுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்னா என்னது சார்?
நீங்க டைரக்டா வரலாங்க. ஃபேக்டரிக்கு வந்து கஸ்டமைஸா பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18 kg பீரோ அப்படிங்கிறது 18 கேஜில கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. நீங்க இங்க வாங்க, உங்களுக்கு எல்லா ஷீட்டு காமிக்கிறோம், திக்னஸ் எல்லாமே செக் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே
கஸ்டமைஸ் நீங்க கேட்கற கலர்ல நாங்க பண்ணி தரலாங்க.
Okay sir. Sir இப்போ ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்காட்டி எல்லாமே பல்காக தான் இப்போ கொடுப்பாங்க. இப்போ உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ்னாலும் அவங்க எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாங்க. நான் அந்த வீடியோ வந்ததே அப்படிதாங்க. Wholesale மட்டும் பண்ணிட்டு இருக்கிறது இல்லாம ரீட்டைல்லையும் வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் ஒரு பீரோ தேவைப்படுறவங்களுக்கும் கொடுக்கலாம், 10 பீரோ தேவைப்படுறவங்களுக்கும் கொடுக்கலாம். சிங்கிளா ஒரு கட்டில் வேணும்னு வெளியே பக்கத்துல அதிகமான ரேட்டுக்கு வாங்குறவங்களுக்கு நாங்க வந்து உற்பத்தி விலைக்கே நாங்க கொடுக்குறோங்க.
Okay sir. Sir உங்ககிட்ட இருக்க பீரோ மாடல் ஓனாக பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க. எங்கள்கிட்ட பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 பீரோ மாடல் வச்சிருக்காங்க.
ஓகே.
நீங்க வந்தாச்சுன்னா போதும், நாங்க எங்களோட மேனுவலா காமிக்கிறோம். என்ன சைஸ்ல வேணும், உங்களுக்கு என்ன ஹைட்ல வேணுங்கிற பொறுத்து உங்களுக்கு பண்ணி தரோம்.
இப்போ ஸ்டீல் பீரோ மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் பண்ணுறீங்க sir?
Sir steel furniture A to Z எல்லாமே பண்றோம் சார். உங்களுக்கு என்ன பொருள் வேணுங்க, காலேஜ், ஸ்கூல், ஹாஸ்டல், அதுக்கு தேவையான எல்லா பொருளும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டீல் பீரோ பண்றோம், ஸ்டீல் டேபிள், புக் ரேக்ஸ் ரொம்ப மூவ்மெண்டா இருக்குது, புக் ரேக் பண்ணிட்டு இருக்கிறோம், ஸ்டீல் ரேக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஃபேக்டரி, வேர் ஹவுஸ் எல்லாத்துக்கும் ஸ்டீல் ரேக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
எல்லா விதமான ஃபர்னிச்சர் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay sir. இப்போ ஓனாக பார்த்துடலாங்களா சார்?
கண்டிப்பாங்க.
இப்போ ஸ்டார்டிங் நம்ம என்ன பார்க்குறோம்?
நம்ம இப்போ 5900 ரூபாய்க்கு சொல்லியிருக்கிறாங்களா நம்ம கம்பெனியோட ஆஃபர்.
ஆமாம்.
அந்த பீரோவோட சாம்பிள் ஒன்று உங்களுக்கு காமிக்கிறேங்க. இதோட வெயிட் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 32 கிலோ வெயிட் வருங்க.
ஓகே
32 கிலோ வெயிட். இந்த மாதிரி சாமி போட்டோ வச்சுட்டு வந்துருங்க. முதல்ல 1 2 3 3 லாக் சிஸ்டம் வந்துருங்க உள்ளாடி. இந்த பீரோ பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் 5900 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Okay sir. இப்போ Erode ல இருக்காங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துக்கே வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ வெளியே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எப்படி?
கண்டிப்பா வெளியில இருக்கவங்களுக்கு இந்த வெயிட்னா இந்த வெயிட்ல பண்ணிக்கலாங்க. இல்ல இதை விட எனக்கு அதிகமான வெயிட் வேணும், இல்லைன்னா எனக்கு வந்து ஹைட் வந்து எனக்கு கம்மி பண்ணி கஸ்டமைஸா வேணும், இல்ல எனக்கு இந்த கலர் வேணும், எந்த கலர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. நம்ம கம்பெனியோட ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த மேட் ஃபினிஷ் தாங்க. எல்லா பக்கம் எங்கேயுமே கிடைக்காத இந்த மேட் ஃபினிஷ் வந்து நம்மளோட கம்பெனியோட பாலாஜி இண்டஸ்ட்ரியோட ஸ்பெஷலுங்க.
ஓகே,
அவங்களுக்கு ஆர்டர் எடுத்துட்டு வித்தின் ஒரு 1 வீக்குள்ள நாங்கள் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோங்க.
1 வீக்ல டெலிவரி.
கண்டிப்பா.
ஓகே.
இப்போ நெக்ஸ்ட் என்ன மாடல் பார்க்குறோம்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதே லைட் வெயிட்ல பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 25 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர்ஸ்ல வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாம். அதே இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உயரம் கம்மியாட்டு 5.5 அடி பீரோ இருக்குதுங்க.
சார்? அந்த பீரோ பார்க்கறதுக்கே அகலமா இருக்கு. இதோட ஸ்பெஷல் என்னங்க சார்?
இதோட ஸ்பெஷல் என்ன, எல்லா இடத்துலயும் 18 கேஜி பீரோன்னு சொல்லுவாங்க. பட் அது 18 கேஜி இருக்குமான்னு தெரியல. நாங்க ஃபுல்லாவே 18 கேஜிலேயே ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
இது பாத்தீங்கன்னா 42, 45, 39ங்கிற மாதிரி அகலத்துக்கு உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. எல்லா ஒவ்வொரு பீரோவும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலா இருக்குங்க.
ஓகே
இது பாருங்க, இது திண்டுக்கல் லாக்கர் மாடல் உங்களுக்கு. இது பாத்துக்கிட்டீங்கன்னா இதுல ஸ்பெஷல்னா டோர்லேயே வந்து உங்களுக்கு கண்ணாடி பாக்ஸ் டோர்லேயே ஃபிக்ஸ் பண்ணி வந்துருதுங்க. இது உள்ளாடி ஒரு கலர், வெளியில ஒரு கலர், டபுள் கலர் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா இது வந்து சைஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா இது 42, 42, 39 எல்லா சைஸ்லயும் பண்ணிக்கலாங்க.
இதெல்லாம் என்னென்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்?
இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா 9500, 10500, 11500. இதை பாத்துக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே Wholesale ரேட்டு தான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாமே Wholesale ரேட்.
எல்லாமே Wholesale ரேட்டுங்க.
சார் இது பார்க்கறதுக்கே உட்டன் பீரோ மாதிரி இருக்கு. இது என்னது சார்?
இது பாக்குறதுக்கு உட்டன் பீரோ இல்லைங்க, இது வந்து ஸ்டீல் பீரோ தாங்க.
Okay
உங்களுக்கு ஸ்டீல்ல இது பண்ணிருக்கிறோம். இது 18 கேஜி வெயிட்ல நம்ம பண்ணிருக்கிறோங்க. இதோட வெயிட் பாத்தீங்கன்னா 150 to 160 kilo wait வருங்க.
ஓகே
இதுலேயே 3 பேட்டர்ன்ல பண்ணிட்டு இருக்கிறோம். பிளஸ் கிட்டத்தட்ட 22 கலர்ஸ்ல இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஃபுல் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம், இதுல சிங்கிள் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம், 3 டோர் பண்ணிக்கலாம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் பண்ணிக்கலாங்க நம்ம.
சார் இது பார்க்கறதுக்கு உட்லி மாதிரி இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கு. இது என்னது சார்?
இது வந்து நம்ம கம்பெனியோட ஸ்ரீ பாலாஜி இண்டஸ்ட்ரியோட ஸ்பெஷல் கோடுன்னே நீங்க சொல்லலாம். இது பிரவுன் வுட் கலருங்க.
ஓகே
இது எந்த கம்பெனிலுமே இது போடுறதுல நம்ம கம்பெனியோட இது ஸ்பெஷல் கலரு. இது பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் ஃபுல்லாவே உங்களுக்கு மேட் ஃபினிஷுங்க. மேட் ஃபினிஷா வந்துருது உங்களுக்கு நீட் அண்ட் நீட்டா வந்துடும்.
ஓகே
இது மேட்டுங்க. இது டபுள் கலர்ல பண்ணிக்கலாம். அவுட்லைன்ல இந்த மாதிரி மேட் ஃபினிஷ் போட்டு இன்சைட்ல இந்த மாதிரி ஒயிட் கலர் போட்டதுன்னா எல்லாருமே லைக் பண்ற மாதிரி, கஸ்டமர் ரொம்ப அதிகமா லைக் பண்ற கலராட்டு இந்த மாடல் வந்து எங்க கம்பெனியோட ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே.
இதுலயே பாத்தீங்கன்னா டபுள் லாக்கர் பண்ணிக்கலாங்க. டபுள் லாக்கர், கீழே தட்டு லாக்கர், எல்லா பேசிக் இதுவுமே இதுல எடுத்துட்டு வந்துடலாங்க.
சார் இப்போ கஸ்டமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் கொஞ்சம் ஹெவியாக கேட்டாங்கன்னா அது கூட நீங்கள் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பா ஒரு லாக்கர் ஹெவியா பண்ணிக்கலாம். அதுலயே சீக்ரெட் லாக்கர் பண்ணிக்கலாம், பாட்டம் லாக்கர் பண்ணிக்கலாம். அது லாக்கர் எங்க இருக்குதுன்னே தெரியாத அளவுல நம்ம பண்ணிக்கலாங்க. அது வந்து கீ போடுறது வந்துட்டு நம்ம யூஸ் பண்றவங்க மட்டும் தெரியற அளவுல சீக்ரெட் நிறையவே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா இதோட பீரோட பேரு திண்டுக்கல் லாக்கருங்க.
ஓகே
இப்ப திண்டுக்கல் லாக்கரோட ஸ்பெஷல் என்னன்னா இது ஒரு லாக்கர் பாக்ஸ் போல வந்துருங்க. அதுக்கு இன்சைட்ல பாத்தீங்கன்னா அதுக்குள்ளாடி இன்னொரு சீக்ரெட் லாக்கர் வந்துருது. இப்படி க்ளோஸ் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த பீரோட பேரே திண்டுக்கல் லாக்கர் தான். இதே போல லாக்கர் சிஸ்டம் இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த 30 to 35 model நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே சார். இதெல்லாம் என்ன ரேட்டுங்க சார்?
இதுல உங்களுக்கு 9500 இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 20 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஓகே
உங்களுக்கு நீங்க ஃபேக்டரிக்கு வாங்க, எங்களோட பெஸ்ட் என்ன கொடுக்க முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
சார், ஒரு மேரேஜுக்கு தேவையான எல்லாமே கூட நம்ம பாலாஜி இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பாங்க ஒரு மேரேஜுக்கு தேவையான ஸ்டீல்ல மரம்ல எல்லா டைப்லயும் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டீல் கட்டிலாம் ஸ்டீல் கட்டில் எடுத்துக்கலாம், மரக்கட்டில் வேணா மரக்கட்டில் எடுத்துக்கலாம். மெத்தை இருக்குது உங்களுக்கு. மெத்தையில இருந்து எல்லாமே நம்ம காம்போவா பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பெஸ்ட் ஆஃபர்ல உங்களுக்கு பண்ணிக்கலாங்க.
ஓகே சார், இந்த சோஃபால என்ன ரேட் வருங்க?
2900 ரூபாய் பண்ணி கொடுத்துங்க. 2900. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9500 ரூபாய்.
Okay sir.
அதுக்கு அடுத்தது 6500 ரூபாய், அடுத்தது 6000 ரூபாய்.
ஓகே
அந்த மாதிரி எல்லா ரேட்லயும் சோஃபா நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகே. அண்ணா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2900 ரூபாயிலேருந்து இருக்கு.
கண்டிப்பாங்க
சார் பூஜா பாக்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. இதெல்லாம் நாங்களே எங்கேயும் பார்த்தது இல்ல. இது எப்படி சார் பண்றீங்க?
கண்டிப்பாங்க. இது புதுவிதமாட்ட நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். பூஜை ஸ்டாண்ட் பாத்துக்கிட்டே முன்னாடி இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். புதுசா பாத்தீங்கன்னா போட்டோவே உங்களுக்கு டிஜிட்டல்ல பண்ணிட்டு இது போட்டோ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இதுலேயே ஒரு 6 விதமான போட்டோ வந்துருதுங்க.
ஓகே
பாலாஜி, முருகர், விநாயகர் டிஃப்ரெண்ட் டைப்ல வந்துட்டு இருக்குதுங்க. இது எங்கேயுமே இது பார்க்க முடியாது.
ஓகே
புது பேட்டர்ன் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 4 அடியில இருந்து ஆரம்பிச்சு 6 அடியில வரைக்கும் உங்களுக்கு பண்ணிக்கலாங்க.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டுங்க சார்?
உங்களுக்கு 4500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி இதுல 8000 ரூபாய் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
8000 வரைக்கும் பண்ணி.
கண்டிப்பாங்க.
சார் இதெல்லாம் என்னங்க சார் கலர் கலராக இருக்கு?
இது எல்லாமே புக் ரேக்குங்க. இது புக் ரேக்குங்கிறது எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கிச்சன்ல வச்சுக்கலாம், பூஜா ரேக்ல வச்சுக்கலாம், படிக்கிறது புக் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேக்டரியில பாத்தீங்கன்னா அதோட டூல்ஸ் வைக்கிறது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 3 தட்டு, 4 தட்டு, 5 தட்டு, 6 தட்டு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் வைஸ் நம்ம பண்ணியிருக்கிறாங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க சார்?
உங்களுக்கு இது 1300 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி 2000 ரூபாய் வரைக்கும் பண்ணிக்கலாங்க. உங்களோட பொருள் எந்த வெயிட் வந்தாலும் தாங்குற கெப்பாசிட்டி நம்ம போட்டுக்கிறோங்க. இது நல்லா ஹெவியா இருக்கும்.
ஓகே, நல்லா ஹெவியாக தான் இருக்கும். சார் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ ஃபேக்ட்ரிக்கு வந்திருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டோட ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்கே என்னென்னலாம் பண்ணுறீங்க சார்?
A to Z எல்லா விதமான சைஸ்ல நம்ம கட்டில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மிடில் 31 இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணிட்டு உங்களுக்கு 72 இன்ச்சு வரைக்கும் நம்ம சிங்கிள் சீட்லேயே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா full and full brown colour கோட்டிங்லேயே கேட்டுருக்காங்க. இது கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்டுக்காக வேண்டி நம்ம பண்ணிருக்கிறோம்.
ஓகே
இது டாப் வந்து 18 கேஜில போட்டிருக்காங்க. பியூர் 18 கேஜில கட்டில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
இதோட லெக் பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட ரெக்குவயர்மெண்ட் இந்த மாதிரி பால் டைப்ல கேட்டுக்கிறாங்க.
ஓகே.
பால் டைப்ல ஹெவியாவே நம்ம போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
இதில் எந்த டிசைன் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
இதுல வந்து நம்மகிட்ட 4 to 5 design இருக்குதுங்க. நீங்க எந்த டிசைன் கேக்குறீங்களோ அந்த டிசைன்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். கட்டிலாம் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா வித்தின் 3 டேஸ்ல நம்ம டெலிவரி பண்ணிக்கலாங்க.
ஓகே, ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்லேருந்து பண்ணுறீங்க?
ஸ்டார்டிங்ல உங்களுக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 3500 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குது. லைட் வெயிட்ல ஸ்டார்ட் பண்ணி 18 கேஜி வரும்போதெல்லாம் 18 கேஜில 8000 ரூபாய் 10,000 ரூபாய் கடையில சொல்லுவாங்க. நம்மளோட ஃபேக்டரியில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 5500 ரூபாயில இருந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே, இது சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம பண்ணிடுவோம், டெலிவரி பண்ணிடுவோம்.
கண்டிப்பாங்க. நீங்க பல்க் ஆர்டரா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்ல சிங்கிள் பீஸ் வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாம்.
சார் இந்த காலேஜ் ஸ்கூல்ல இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ ஹாஸ்டலுக்குலாம் அந்த மாதிரி இந்த ஸ்டீல் காட்டெல்லாம் கேட்பாங்க.
கண்டிப்பா எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். காலேஜுக்கு தேவையான 50 பீஸ் 100 பீஸ்னாலும் பண்ணி கொடுக்கலாம். இல்ல சிங்கிள் பீஸ் ஒரு பீஸ் 2 பீஸ்னாலும் பண்ணி கொடுத்துருக்கோம். ரேக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே
லைப்ரரிக்கான ரேக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா விதமான இதுவுமே நான் காலேஜுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறோம்.
சார், நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம்?
ஃபுல்லாவே டேபிள்ங்க. ஸ்டீல்ல வந்து எல்லா சைஸ்லாம் டேபிள் பண்றோம். 3க்கு 2, 4க்கு 2, 54 30 எல்லா டைப் A to Z வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒரு காலேஜுக்காக வேண்டி பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
காலேஜுக்கு பல்க் ஆர்டர் திருப்பூருக்காக வேண்டியது நம்ம பண்ணிருக்கோம். எல்லா சைஸ்ல என்ன கலர் வேணும் கஸ்டமர் கேட்கறாங்களோ அந்த டேபிள வந்து நம்ம பண்ணிருக்கிறோம்.
ஓகே, இதெல்லாம் என்னென்ன ரேட் இருக்கு
இதெல்லாம் உங்களுக்கு டேபிள் பார்த்தீங்கன்னா 2700 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 5000 ரூபாய் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
சார்? நம்ம ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க sir?
Erode GH to railway station போறதுக்கு பிட்வீன்ல சூரம்பட்டி 4 ரோடுக்கு சிக்னல் இருக்குங்க. சிக்னல்ல இருந்து ஜெகநாதபுரம் காலனி கேட்டுக்கிட்டீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். எப்போ வேணாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இமீடியட்டா நாங்க சப்போர்ட் பண்றோம்.
சார் இவ்வளோ நேரம் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, thank you sir.
கண்டிப்பா நன்றி.
வீடியோ மூலம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.